அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thillaisugan channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டூ டேஸ்க்கான வீடியோவை தான் நான் சேர்த்து ஷேர் பண்ணியிருக்கேன். செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ வந்து ஒரு மூணு ரோஸ் செடி வந்து ஒன்று ஒன்றா வாங்கி சேர்ந்துருச்சு. அதுக்கு தொட்டி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பேக்லேயே வச்சு நான் வந்து ஊற்றிட்டு இருக்கேன். தொட்டி வாங்கணும்னு சொல்லி ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து வெயிட் பண்ணோம். ஆனால் வந்து வாங்க முடியல, போக முடியல நர்சரிக்கு. அப்புறம் அதனால் வந்து வீட்டில் வந்து பக்கெட் இருந்துச்சு, அதையே ரெடி பண்ணிடலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கெட்லலாம் கீழே ஹோல் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன நர்சரி இருக்குது. அங்கே மண் மட்டும் போய் வாங்கிக்கிட்டோம். ஒரு மூட்டை வந்து வாங்கிக்கிட்டோம். ரோஸ் செடிக்கு நம்ம வீட்டில் இருக்க மண் சரி செட் ஆகாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒன் சைடில் நம்ம சிமெண்ட்டு போட்டுட்டோம். வீட்டுக்கு சைடில் ஒன் சைடு தான் இடம் இருக்குது. அதில் உள்ள மண்ணும் வந்து எடுக்க முடியாது. அதனால் ஒரு மூட்டை மண் வந்து வாங்கிக்கிட்டோம். அப்புறம் வந்து உரமும் ஒரு கவரில் வந்து கொடுத்துருக்காங்க, வாங்கிக்கிட்டோம். அதுவும் போடணும். செடிங்களுக்கு வந்து கிளறி விட்டுட்டு மண்ணை இதை லைட்டாக வேரில் படாமல் சுற்றி வந்து தூவி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதையும் போடணும். அப்புறம் ரெடி பண்ணி வச்சுருந்த பழைய பக்கெட்லலாம் வச்சாச்சு. அது எடுக்க முடியல. நானும் வந்து பாப்பாவோட அப்பாவும் சேர்ந்தா வச்சோம். வீடியோ எடுத்துகிட்டு இது பண்ண முடியல இந்த வேலை, அதனால் நான் எடுக்க முடியல. வச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இது லைட் ரோஸ் ஒன்று, டார்க் ரோஸ் ஒன்று, ரெட்டு டார்க் ரெட்டு ஒன்று, மூணு கலர் ரோஸு. அப்புறம் முத நாள் பறிக்காத பூ கொஞ்சம் நல்லா பூத்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டோம். ஏன்னா வெயில் அதிகமாக ரெண்டு நாளாக இல்லையா, அதனால் பூ வந்து வாடலை, ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. பறித்து கட்டி சாமிக்கு போடலான்னு சொல்லி காலையில் பறித்தது இது. அப்புறம் இந்த அரளிப்பூ வந்து சில டைம் நிறைய பூக்கும், சில டைம் கம்மியாக பூக்கும். இந்த டைம் நிறைய பூத்து இருந்துச்சு. பூத்து பார்த்தீங்கன்னா காற்றுல ஃபுல்லாக காம்பவுண்டுக்கு உள்ள வந்து கிளை வந்து வந்ததுனால பூவெல்லாம் உள்பக்கம் பூத்துருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த பாரிஜாதம், இந்த இட்லி பூ, இந்த அரளிப்பூ, இது மூணுமே என்னவோ சேர்ந்து ஒரே இடத்துல இருக்க மாதிரி அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்னோட சமையல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் என்ன நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பீட்ரூட் பொரியல் தான் நான் வந்து பண்ண போகிறேன். பீட்ரூட் பொரியல் வந்து இந்த காய் கட்டரில் வந்து நான் கட் பண்ணேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து பெரிய பாப்பா வந்து சின்ன ஒரு வயசு குழந்தை அந்த டைமில் வாங்கினது. அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை. நிறைய காய் கட் பண்ணணும் என்னைக்காவது அப்படின்னு சொன்னால் அப்போ தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறது. ஆனால் இதில் வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே வச்சாதான் கட் ஆகும். அதுக்கு கையிலே நம்ம கட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறது இல்லை. ஆனால் பீட்ரூட் பொரியல் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் ஷேப்பாக இருந்ததுன்னா இன்னும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதில் கட் பண்ணுறேன். குட்டி குட்டி பீஸாக வந்து நீட் ட்ரையாங்கிளில் ஒரு மாதிரி வரும், ஸ்கொயர்லேயும் வரும். அப்புறம் வந்து நீட் நீட்டாகவும் வந்து கட் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச சைஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். இதிலே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவும் வரும். அது ஷேப்பாக இருக்கப்ப பொரியல் வந்து காய் பார்க்குறப்ப அழகாக இருக்கும். கேரட் பீட்ரூட்லாம் அது கட் பண்ணுறப்ப அழகாக இருக்கும். அதை வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு காய் தாளித்து விட்டுற வேண்டியதான். தேவையான அளவு உப்பு போட்டு தாளித்து விட்டுற வேண்டியதான். லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா காய் பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். பொரியல் வந்து இதுதான். அப்புறம் முட்டையும் வந்து அவிச்சிருக்கேன். பொரியலுக்கு வந்து தேங்காயெல்லாம் துருவி வச்சுருக்கேன். அதை வந்து காய் வெந்ததுக்கப்புறம் கடைசியாக தூவி விட்டுக்க வேண்டியதான். பொரியலுக்கெலாம் மோஸ்ட்லி வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் ரைஸ் வந்து சூடாக வடித்து ரெடியாக இருக்குது. குழம்பு என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்பு கொஞ்சமாக வச்சுருக்கேன். இந்த பூண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட்டுட்டு அதை தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். சுட்ட பூண்டு மிளகு தட்டி போட்டு வெங்காயம் தக்காளி அரைச்சி திட்டமாக கொஞ்சமாக வச்சுருக்கேன். அப்புறம் பீட்ரூட் பொரியல், முட்டையும் வந்து அவிச்சு வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் வந்து பசங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸ்நாக்ஸ் வந்து சுண்டல் அவிச்சு வச்சுருக்கேன். சுண்டல் வந்து ஸ்நாக்ஸ்க்கு அவிச்சு வச்சுருக்கேன். எடுத்து அதையும் வந்து வச்சிடணும். தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்து வைக்க வேண்டியதான். நல்லா ஸ்மூத்தாக வெந்திருந்துச்சு சுண்டல். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் பட்டாணி சுண்டல், இந்த வெள்ளை சுண்டல், அப்புறம் காராமணி சுண்டல் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. வந்து ரொம்ப வந்து அது சத்தானது. டிஃபன் பார்த்தீங்கன்னா கோதுமை குருணை உப்புமா. பாப்பாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், எல்லா உப்புமாவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பிடிக்காது அது பிடிக்காதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சாப்பிடுவாங்க. தண்ணி கொஞ்சம் குருணைக்கு வந்து நிறைய வச்சுக்கணும். இன்னொன்று ஃபஸ்ட்டு வறுத்துடணும். வெறும் வானலில் நல்லா சூடாக்கிக்கணும். அப்போ தான் குருணை பொல பொலன்னு நல்லாயிருக்கும், நல்லா வேகும். தண்ணி நிறைய கொஞ்சம் வச்சுக்கணும். அளவுலாம் நான் அளந்து வைக்க மாட்டேன், நம்ம கைக்கு கண்ணுக்கு தோராயமாக இருக்கிறது தான் வச்சுட்டு வச்சிருவேன். அதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிடணும். அது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாதான் கோதுமை குருணை நல்லாயிருக்கும், சாப்பிடவும் முடியும். மற்றது மாதிரி கிச்சடி அந்த மாதிரி கூட சுகர் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்ருவாங்க. கோதுமை குருணையை பொறுத்த வரைக்கும் தேங்காய் சட்னி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். அப்புறம் டிஃபன் பாக்ஸில் நம்ம பசங்களுக்கு வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். ரைஸ் வச்சுட்டு அதுக்கு மேலேயே வந்து பொரியல் பிளேட் இருக்குது, அதில் வச்சுட்டேன். சின்ன பாப்பாவுக்கு வந்து டிஃபன் கேரியர் தான், மூணு கப் இருக்கும். அதில் வந்து எக்கு ஒன்று, பொரியல் ஒன்று, ஒரு குட்டி கப்பு சாதம். அதுவே அதிக அதிகம்னு சொல்லும். டியோண்டு கப்பு சின்ன கேரியர் அது, அவங்களுக்கு அதில் வந்து எடுத்துடணும். அப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் சுண்டலும் வச்சாச்சு. வச்சு அதையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோன்னா தண்ணி வந்து பாட்டில்லையும் பிடிச்சி வச்சாச்சு. எல்லாமே இப்போ எடுத்து நம்ம லஞ்ச் பாக்ஸில் அடுத்தது வைக்கிறது தான் நம்மளோட வேலை. இதை வச்சாச்சுன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஜடை போட்டு விடணும். அதுதான் நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். ஜடை போடுறதுக்கு இன்னுமே தெ பெரிய பாப்பாவுக்குமே தெரியலை, எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்குது. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுக்கணும். பின்ன தெரியுது, ஆனால் வந்து கொஞ்சம் ஒரு நேர்த்தியாக பின்னுறதுக்கு தெரியல.
டவல்
கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா அதுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆகுது. ரெண்டு பேருக்குமே ரிப்பன் வச்சு கட்டணும். சின்ன பாப்பாவுக்குமே பின்னி ஃபஸ்ட்டு சிண்டு போட்டுட்டு இருந்தேன். இப்போ சிண்டு போடா போடாமல் லைட்டாக பின்னிட்டு பேண்டு போட்டு மேலே ரிப்பன் கட்டணும்.
அம்மா, உள்ள வைக்கல. இந்த வாட்டர் பாட்டில் சைடு இருக்கும், அதில் அதுக்குன்னு அந்த ஓட்டை இருக்கும், அதில் வைக்கல.
உனக்கு எடுக்க கஷ்டமாக இருக்கும்.
அம்மா, ஸ்பூனு வைக்கிறதுக்கு சைடில் பிளேஸ் கொடுத்துருக்காங்க, அது சைடில் இருக்கு.
வேணாம், அப்படி இருந்தால் தான் டஸ்ட் இல்லாமல் இருக்கும். ம்
ம். இதோ இதுவெல்லாம் எனக்கு வைக்கல.
லஞ்ச் பேக்கிங் முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் பசங்களை வந்து வேன் ஏற்றி விட வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து முதல் நாள் வந்து ஈவினிங் வந்து கடைக்கு போயிருந்தோம். shopping, ஒரு சின்ன shopping போயிருந்தோம். அதை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் இந்த கடை நிறைய டைம் காமிச்சிருக்கேன். சிதம்பரம் மீனாட்சி பாத்திர கடைன்னு காமிச்சிருக்கேன். அம்மா வீட்டில் வீடு கட்டியிருக்க வீடியோ வந்து நான் இப்போ ஒரு டூ வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கலன்னு சொன்னால், பார்க்காம இருந்தீங்கன்னா என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். அங்கே வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ ஆவணி வந்துருச்சுன்னு இல்லைங்களா, இப்போ அருகால் வந்து வைக்கணும். அருகால் கால் வைப்பாங்கல்ல, அதுக்கு வந்து குத்து விளக்கு அவசியம் வேணும். குத்து விளக்கு வந்து அம்மாவோடது வந்து வெள்ளியில் வந்து குட்டியாக வச்சுருக்காங்க, அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட விளக்குலாம் பழ அப்போ பழசு, ப ரொம்ப காலம் ஆகுது. அதனால் புதுசாக ஒரு குத்து விளக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வாங்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். நியூ ஸ்டாக் நிறைய இப்போ வந்திருக்கு. ஏன்னா முகூர்த்த நாள் வந்து ஆவணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் இல்லையா, அதனால் புதுசாக எல்லாம் கவர் பிரிக்காமல் இருந்துச்சு. நல்ல நல்ல வெயிட்டு, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் இந்த கடையில். நல்ல வெயிட்டு, நல்ல டிசைன்ஸ் எல்லாமே நியூ டிசைன்ஸ் தான். ஆனால் நம்ம அருகால் வைக்கிறதுக்கு அவ்வளோ பெருசு நம்ம வாங்க தேவையில்ல. சின்னதாக சிம்பிளாக வாங்கினா போதும். ஒரு த்ரீ தௌசண்ட் கிட்ட வரைக்கும் வந்தால் வாங்கினா போதும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைட்டும் இல்லாமல் கம்மியும் இல்லாமல் என்ன வெயிட்டோ அதுக்கேற்ற மாதிரி தான் ரேட் இருக்கும். ஏன்னா அவங்க அந்த கிலோ அது மென்ஷன் பண்ணி தான் வெயிட் வந்து வச்சு தான் ரேட் போடுவாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. என்ன தான் எவ்வளோ பொருள் நம்ம வச்சுருந்தாலும் வீட்டுக்கு வந்து குத்து விளக்கு, இந்த விளக்கு, ஆமாம் லக்ஷ்மி விளக்கு, இதுதான் நமக்கு வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு பிடிக்குமே. அழகாக இருக்கும். எத்தனை விளக்கு இருந்தாலுமே நமக்கு பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். சின்ன சின்ன குத்து விளக்குலாம் அழகழகாக இருந்துச்சு. பசங்க வந்து அதே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றா இது அழகாக இருக்குமா அது அழகாக இருக்குமான்னு எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க, காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் இங்கே பார்த்துட்டு இருக்கும் போதே அவங்க போய் பின்னாடி எல்லாம் டிஃபன் பாக்ஸு, பிளேட்டு அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் பாப்பா தான் எடுத்தாங்க. எப்போ போனாலும் பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸ் பார்க்குற வேலை தான். டிஃபன் பாக்ஸ் எவ்வளோ இருந்தாலும் கடைக்கு போனால் டிஃபன் பாக்ஸ் எடுத்து எடுத்து பார்க்குற வேலை தான். வாங்கி கொடுப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்குது. பார்த்ததெல்லாம் பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்க முடியாதுமா, சும்மா பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அப்புறம் வந்து இந்த முக்காலி இருக்கு இல்லையா, இது வந்து ஜெர்மன் சில்வர்னு சொல்லுவாங்கள்ல, அது அதில் வந்து எங் நாங்கள்லாம் வீடு குடி போகிறப்ப எங்களுக்கு அம்மா வந்து வாங்கி கொடுத்தாங்க. நல்லா அழகாக இருக்கும். சரி அதில் ஒன்று வாங்கி கொடுக்கலாம். அவங்கக்கிட்ட மட்டும் இல்லை, எனக்கு அக்காவுக்கெலாம் வாங்கி கொடுத்தாங்க. எல்லார் வீடு குடி போகிறப்பவுமே அக்கா அம்மா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. சரி அவங்களுக்கு வாங்கலாம்னு சொல்லி எடுத்தேன். ஆனால் அது முக்காலியாகவும் இருந்துச்சு, ஸ்கொயர் ஷேப்லேயும் இருந்துச்சு. ஸ்கொயர்லேயே நல்ல பெருசு, இதோ காமிக்கிறேன், இதை விட பெருசு தான் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் அதை பாப்பா எடுக்கவே இல்லை. அதில் வந்து பிளேட் வச்சு அதுக்குள்ளே குங்குமம், சந்தனம், மஞ்சள் வைக்கலாம், அந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன். இது வந்து கோல்டன் சில்வர். ஆனால் இது எல்லாமே ஒரே ரேட்டு தான், சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான். ஆனால் அந்த முக்காலியாக இருக்கிறது வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கூட இருக்குது. ஸ்கொயரில் இருக்கிறது வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கம்மியாக இருக்குது. வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த ஸ்டூல் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் நான் வந்து காமிக்கலை, பேக்லேயே இருந்துச்சு. விளக்கு மட்டும் வச்சு நான் எடுத்துகிட்டு இருந்தேன், அதை எடுக்க நான் மறந்துட்டேன். நம்ம போய் இப்போ அம்மா வீட்டில் போய் கொடுத்துட்டு வந்துடணும். கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அருகால் வைக்கிறப்ப போனால் அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அன்னைக்கு எங்களோட shopping வீடியோவும் லஞ்ச் ரெடி பண்ணி பேக் பண்ண வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.